நெய்யினாலோ அல்லது நல்லெண்ணெயினாலோ சுவாமி சந்நிதியில் தீபம் ஏற்றினால் நீண்ட ஆயுள் உள்ளவனாகவும் அழகிய உடலும் சிறந்த கண்களும் உள்ளவனாகவும் ஆவான். தீபதானம் அஞ்ஞான இருளை நீக்கி ஞான ஒளியை தரும். தீபதானத்தால் புத்தி இந்திரியங்களான கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் முதலியவைகளும் எப்பொழுதும் மங்காமல் பிரகாசமாக இருக்கும். தீபம் மேல் நோக்கியே எரிவது போல் தீபதானம் செய்தவன் மேல் நோக்கியே இருப்பான், கீழான கதியை அடைய மாட்டான். எரியும் தீபத்தை வேறிடம் எடுத்துச் செல்லக்கூடாது, அவிக்கவும் கூடாது. தீபத்தை திருடுபவன் பல பிறவிகளில் குருடனாவான். காலை முதல் மாலை வரை சூரியனுக்கு எதிர்முகமாக இருந்து சூரிய மந்திரத்தை ஜபம் செய்பவன் ஆதித்ய விரதம் செய்தவனாவான். விஷுவம், கிரகணம், ஷடசீதி முதலிய புண்ணிய காலங்களில் பக்தியுடன் சூரியனை பூஜிப்பவருக்கு என்றும் எங்கும் நாசமில்லை. அவரது பூஜைக்கு பிறகு நெய்யினால் தர்ப்பணம் செய்தால் உடனே காரியம் பூரணமாகும். பாலினால் தர்ப்பணம் செய்தால் மனதில் உள்ள தாபம் அகலும். தயிரினால் தர்ப்பணம் செய்தால் காரியம் கைகூடும். தேனினால் தர்ப்பணம் செய்தால் ஓர் ஆண்டிற்குள்